Hi friends, welcome back. This is your Arul. சேவாங்க நம்ம வீடியோ போவோம். என்னடா சொல்கிறேன், நம்ம அரவிந்த் பதிலாக விஜய் மல்லியை கல்யாணம் பண்ணிட்டாரா? ஆமாங்க. என்ன நடந்துச்சுன்னு அந்த சுவாரஸ்யமான தகவல்களை பேசுவோம் வாங்க. என்னடா சொல்கிற, மீண்டும் மீண்டும் திருமணம் பண்ணுற மாதிரி நம்ம விஜய் மீண்டும் மீண்டும் திருமணம் பண்ணுறாருங்க. ஏற்கனவே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரிஜிஸ்டரில் ஒன்று பண்ணாங்க, அதுக்கப்புறம் கோயிலில் ஒன்று பண்ணாங்க, இப்போ மறுபடியும் நாலாவது ஒன்று பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க? காசு அதிகமாக இருக்குன்ட்டு கல்யாணம் பண்ணுறாங்களா, இல்லை கல்யாணம் பண்ணி பண்ணி விளையாடலான்னு பண்ணுறாங்களா அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறது நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். ஏனென்றால் அதை கூறுவது நான் அல்லவா, அதனால் தான் நான் பெருமை கொள்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பா குட்டி இருக்காங்க இல்லையா, ரஞ்சிதாவோட கூரைப்படவை கிழிச்சு எரிஞ்சு, அதுக்கப்புறம் ரஞ்சிதா அடித்து, அதுக்கப்புறம் சாட்சிக்கு நம்மளோட மல்லி வந்து ஸ்கூல் பிரின்ஸிபலை கூப்பிட்டு போகிறார் இல்லையா, மிஸ்டர் அருள். அவர் வந்து சொன்ன உடனே ரஞ்சிதாவை கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிடறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம அரவிந்த் அங்கே வந்துடுறாருங்க. வந்துட்டு நான் விஜய் சார் எனக்கே விபி தஷ்டப்பத்தியா அப்படின்னு நம்ம விஜய் பார்த்து கேட்க, என்ன அரவிந்த் என்ன போய் சந்தேகப்பட்டியாப்பா அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்ம மல்லி என்னடா உங்களுக்கு என்ன ஏன்டா அழுகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் விடுறாங்க. இதை கேட்ட உடனே எனக்கு ஒரே ஷாக்கிங்க. என்னடா இருந்தான்னு கேட்குறீங்க, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம்டா. யாரோ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க நண்பர்களே. சரி அது ஒரு பக்கம் கிடைக்கட்டும், இப்போ வீடியோ பேசி முடிச்சுட்டு தான் நம்ம கால் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் மனசு அங்கே போக சொல்லுது. எனக்கு நீங்கள் தான் முக்கியம், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் தான் முக்கியம், உங்களுக்கான வீடியோ போட்டு தான். இப்படி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தப்போ அரவிந்த் வந்து அரவிந்த் கிட்ட போய் விஜய் ரகசியமாக பேசுகிறாரு. இல்லை விஜய் அரவிந்த், என்ன பிரச்சனை, என் பொண்ணை இப்படி கூப்பிட்டு போயிடுவா அப்ராடுக்கு, அதுக்கப்புறம் என் பொண்ணை நான் பார்க்க முடியாது, என் பொண்ணு எனக்கு வேணும், அவளை எப்படியா நான் சேர்த்துக்கணும் என்கிட்ட, அதுக்காக நான் ஏதாவது பண்ணணும், ஸோ இதுக்காக தான் நான் சொல்கிறேன், ப்ளீஸ் ஒரே ஒரு பத்து நாள் மல்லி அம்மாவை நடிக்க சொல்லுங்கள், ஒரே ஒரு மட்டும் கல்யாணம் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கலாம், ஏன்னா டைமிங்கில் வந்து நீங்கள் தாலி கட்டிடுங்க, நான் புகை போட்டுறேன், லாஸ்ட் டைம் இப்படி தான் பண்ணோம், நான் அதை அப்படி பண்ணியா எனக்கு சொல்லவே இல்லை யாரும், அப்போ அந்த லெட்டரில் வந்ததெல்லாம் உண்மையா, அடி பாவி நீ கூட சொல்லலையடி எனக்கு அப்படின்ற மாதிரி நம்மளோட அரவிந்த் வந்து மல்லியை பார்த்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே சிரிப்புங்க. அடா மொட்டா பையன் மூக்குத்தி வாயா, இத்தனை நாளாக இது உனக்கு தெரியலையாடா அப்படின்ற மாதிரி நம்ம அரவிந்தை பற்றி எனக்கு ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் இதை கேட்டோன்னே அரவிந்த், என்ன விஜய் சார் விளையாடுறீங்களா, நான் வாழ்றதுக்கு கல்யாணம் பண்ணுறேன்னா இல்லை நாடகம் நடிக்கிறது கல்யாணம் பண்ணுறேன்னா, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, தீசி அப்படி இப்படின்னு கத்துறாருங்க. இதை கேட்டோடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. இன்னொரு பக்கம் அந்த கால் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இப்போ அந்த காலை நான் அட்டன் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், பட்டு உங்களுக்காக நான் அதை அட்டன் பண்ணுற ஐடியாவில் இல்லைங்க. இந்த வீடியோ போட்டு அட்டன் பண்ணுவோம். இப்படி ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படியோ விஜய் அரவிந்த் கிட்ட போய் அவனை செகண்ட்ஸாக பேசி நம்ம வெண்பா குட்டியை விட்டு ஆ அம்மாவுக்கு ரொம்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேச, இதை கேட்டோன்னே என்ன பண்ண தெரியுமா, அரவிந்த் வெண்பாக்காக ஓகே சொல்ல, இதுதான் சாக்கு கரும்பு தின்ன கூலியாக கேட்க வேணும். நம்ம விஜய் உடனே கிளம்பிடுறாருங்க. எங்கே கல்யாணத்துக்கு தான். அதுக்கப்புறம் கெட்டி மேளம் டும் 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 கல்யாணம் தாங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயம் நண்பர்களே, thank you so much.